ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல உளுத்தம் பருப்பை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஊற வைக்க வேண்டியதில்லை. அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம கழுவி வச்சுருக்க இந்த உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. உளுத்தம் பருப்பு வந்து நம்ம சாம்பாரோ இல்லை வேறு ஏதாவது செய்யும்போது வளவளப்பாக இருக்கும் அப்படியே செஞ்சோம்னா. ஆனால் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக அப்படியே துவரம்பருப்பில் செஞ்ச சாம்பார் போலவே இருக்குங்க. அதோட உளுத்தம்பருப்பில் செய்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை செய்யும் போது கொஞ்சமாக நம்ம வந்து பெருங்காயமும் சேர்த்துட்டு செஞ்சோம்னா ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு உளுத்தம்பருப்பு சாம்பார் நமக்கு ரெடி ஆகிடும். இதை நல்லா வறுத்துக்கணுங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம இதை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம வேக வைக்கணும். டேரெக்டாக நம்ம உளுத்தம்பருப்பு வேக வச்சு செஞ்சோம்னா அது வழவழப்பாக தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். இதை அப்படியே தூக்கி குக்கரில் மாற்றிக்கலாம். நான் ஏன் குக்கரில் வறுக்கலைன்னா இந்த குக்கரில் வந்து நடுவில் கொஞ்சம் ஹைட்டாகவும் சைடில் வந்து கொஞ்சம் பள்ளமாகவும் இருக்கும். அதனால கொஞ்சம் வறுக்கிறதுக்கு இதுவாக இருக்கும்னு சொல்லி தான் நான் கடாயில் செஞ்சுருக்கேன். மற்றபடி நீங்கள் டேரெக்டாக உங்கள்கிட்ட ஃப்ளாட்டான குக்கர் இருந்தால் இப்படி வந்து குக்கர்லேயே வந்து எண்ணெய் ஊற்றி உளுத்தம் பருப்பு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ இதை நான் அப்படியே வந்து சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வறுக்கிறதுக்கு ஜஸ்ட் லைட்டாக தான் உளுத்தம் பருப்பில் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ கொஞ்சமாக சேர்த்து இப்போ இதை ப்ரெஷர் போட்டு நம்ம நம்மள வேக வைக்க போகிறோம். இதோட கூடவே கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தக்காளியும் பெருங்காயமும் சேர்த்து இப்போ இதை வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நீங்கள் எப்பவும் பருப்பு எப்படி வேக வைப்பீங்களோ அதே மாதிரி தான். அதிகமான விசிலாம் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டு சிம்மில் வச்சிங்கன்னா ஜஸ்ட்டு ஒரே ஒரு விசில்லையே வந்து உங்களுக்கு சூப்பராக வெந்துடும். அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே நான் ஒரு கரண்டியை வச்சு இப்படி கடைஞ்சி விட்டுடுறேன். இல்லை நீங்கள் பருப்பு கடையை அந்த மேஷர் வச்சுருந்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ணலாம். நான் வந்து இந்த மாதிரி கரண்டிலேயே கடைஞ்சிருவேன். அதே கடாயை அடுப்பு மேலே வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இப்போ வந்து தாளிப்பு போடணும். கடுகு, சீரகம், வெந்தயம், சோம்பு, அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு விருப்பப்படி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதில் கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவும் சேர்த்துருக்கேன். இதில் நான் வெந்தயமும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வெந்தயம் பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். படபடன்னு கடுகு வெடிஞ்ச அப்புறமா நம்ம இதை அப்படியே வந்து நம்ம ஏற்கனவே தாளித்து வச்சு இந்த வேக வச்சு வச்சுருக்க அந்த பருப்பை எடுத்து தான் இந்த கடாயில் ஊற்றி இப்படி மூடிடணும். ஜஸ்ட் வந்து நம்ம இப்படி ஒரு கரண்டியை ஊற்றி உடனே மூடிட்டோம்னா அந்த வாசனை வந்து அப்படியே இருக்கும் நமக்கு, அந்த தாளிப்போட வாசனை. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சாம்பாரில் இதை தூக்கி ஊற்றிட்டு இப்போ கலந்து விட்டோம்னா சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிடுங்க. நீங்கள் இதை இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எது கூட வேணால் சாப்பிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவையாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.